ஓம் கம் கணபதையே நமக. நமஸ்காரம். பூட்டு ஒரு சாதாரணமான பூட்டால உங்க தலையெழுத்தை மாற்ற முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியும். இவ்வளோதான் மாடு மாதிரி உழைச்சாலும் முன்னேற்றமே இருக்காது. இதுல சில பேருக்கு கடன் வேற. ஒரு கடனோட பிரச்சனையை தீர்க்க மேலும் மேலும் கடன் வாங்கி கடன் வாங்கி வாழ்க்கை பூரா கடனாளியாவே வாழ்வாங்க. எந்த முன்னேற்றமும் இருக்காது. இதுக்கு மேல இன்னும் பல பேர் பார்த்தீங்கன்னா பிறந்ததுல இருந்தே தரித்திரம் தாண்டமாடும். எதை தின்னா பித்தம் தெளியும், எந்த கோயிலுக்கு போனா நமக்கு நல்லது நடக்கும்ன்ட்டு கோயில் குளமா சுத்துவாங்க. ஆனா முன்னேற்றமே வராது. இந்த பூட்டு பரிகாரத்தால தோஷங்கள் மற்றும் தரித்திரங்கள் நீங்கி விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு இரும்பு பூட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. நீங்களோ அல்லது கடைக்காரரோ அந்த பூட்டு திறக்கதான சாவி போட்டு செக் பண்ணக்கூடாது, அப்படியே வாங்கணும். அதை வாங்கி வந்ததும் நீங்கள் தூங்குறப்ப உங்கள் தலைக்கு பக்கத்தில் வச்சுன்னு தூங்குங்க. மறுநாள் காலையில் ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு அந்த பூட்டை வந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துருங்க. என்னைக்காச்சும் யாராச்சும் இது என்ன இங்கே பூட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அந்த பூட்டை அவங்க சாவி போட்டு திறந்தாங்கன்னா அன்னைக்கே உங்களுக்கு விடிவு காலம். உங்களுக்கு பிடிச்ச தரித்திரம் தோஷங்கள் எல்லாம் வந்துட்டு உங்களை விட்டு விலகிடும். அன்னையிலிருந்து உங்களுக்கு ராஜயோகம் தான். தொட்டதெல்லாம் துலங்கும், வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த எளிய தாந்திரிக் பூட்டு பரிகாரம் செய்து ஆனந்தமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.